ஏதேனும் ஜோதிடர்களோ யாராவது ஏமாத்துறாங்க அப்படின்னா அவன் பொய் சொல்றான். ஒன் டே டைம்ல ஆன்மீகத்தை ஃபுல்லா கரைச்சி குடிச்சிட்டேன், கிழிச்ச. நீங்க தாகத்தை தயாரிக்கிறீர்கள், நீங்கள் பசியை உற்பத்தி செய்கிறீர்கள், இதெல்லாம் முடியாது, அது அதுவாக வர வேண்டும். ஏய், நான் ஒரு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா நீ பத்து ரூபாய்க்கு நடிக்கிறியே அப்படிங்கிற மாதிரி நான் வந்துட்டேன் தா. உடனே அவன் முடிய பிடிக்கிறது, நடு முடிய புடுங்கிறது. இவங்களை கூப்பிட்டு இங்கிலாந்து வரீங்களா ஒரு ட்ரிப் போலாம் அப்படின்னா, ரத்த கேட்டரியை கண்டென்ட் பண்ணி சம்பாதிக்காதீங்கப்பா, ரத்த கேட்டரினா உங்கள்கிட்ட வராதுப்பா. வெற்றி என்பது இறுதியானது, அறுதியானது.
என்னைக்கு நாள் நான் ஃப்ரீயாக இருக்கிறோம் அன்றைக்கி தான் கடவுளை நாங்கள் பார்க்குறோம். ப்ளஸ் எல்லா கோயிலும் பிரபலமாகறது அதுவும் கமர்ஷியல் ஆயிடுச்சு. நீ இந்த கோயிலுக்கு போ உனக்கு காசு வரும், அந்த கோயிலுக்கு போ வேலை கிடைக்கும், இந்த கோயிலுக்கு போ கல்யாணம் ஆகும், இந்த கோயிலுக்கு போ குழந்தை பிறக்கும். அப்படி கிடையவே கிடையாது. ஒரே தெய்வம் தான் எல்லாத்தையும் செய்யுது.
எஜுகேஷன் சிஸ்டம் மட்டும்தான் கிடையாது. இப்போ அதான் நான் உங்கள்கிட்ட ஒன்று சொன்னேன். நான் நான் வந்து சின்ன வயசுலேருந்து உங்கள் கூடயே வளர்ந்துருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு ஆச்சாரம், அனுஷ்டானம், சின்ன சின்ன நம்பிக்கைகள், சின்ன சின்ன விஷயங்கள், எதுக்கு தீபம் ஏற்றுறோம், தீபத்தை வே கையால் அணைக்கக்கூடாது, புஷ்பத்தால் அணைக்கணும், சின்ன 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 விஷயங்கள் எனக்கு தெரியும் போது ஏதேனும் ஜோதிடர்களோ யாராவது ஏமாத்துறாங்க அப்படின்னா அவன் பொய் சொல்கிறான். நீங்கள் சொன்னீங்க தீபத்தை ஊதி அணைக்கக்கூடாதுங்கிறது தான் ரூல். இந்த மாதிரி சின்ன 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 விஷயங்கள் தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் பெரிய விஷயம் யாராவது உங்கள்கிட்ட பண்ணாமல் இருப்பாங்க. பண்ணும்போது உங்களுக்கு புரியும், என்ன இவர் இப்படி சொல்றாரு, இவர் சொல்றது தப்பா இருக்கே அப்படின்னு. பன்னி பொம்மையை வச்சு வீட்டில் வச்சு வழிபடுங்க, காசு வரும், பன்றி அப்படின்னு சொல்லும்போது நம்ம பன்னிலாம் நம்ம கும்பிடுறது கிடையாது, நம்ம சம்பிரதாயத்துல அது கிடையாது அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருந்தாதான் மட்டும்தான் உங்களை யாரும் சீட்டிங் பண்ணாம இருப்பாங்க.
நாய் ஆ
ஆனா உங்களுக்கு டைம் இல்லாததுனால அதான் சொன்னேன், இவ்வளவு பெரிய புக் இருக்கு, இதே லைஃப் டைம் அப்படியே ஸ்லோவா முடிச்சாதான் இவ்வளவு பெரிய புக்கை முடிக்க முடியும். நீங்க நடுவுல திடீர்னு வந்து நான் வந்து டிவோஷன்ல கான்சென்ட்ரேட் பண்றேன்னு சொன்னா you can not do. அப்ப என்ன ஆகுது, ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் தான் நீங்க படிக்க முடியும். இதுக்கு என்ன சொல்யூஷன், இந்த புக்கில் என்ன போட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி நிலைமை தான் அப்படிங்கிற மாதிரி நிலைமை தான் இந்த ஜென்ரேஷனுக்கு.
அது கூட டெம்பரவரி.
நீங்க திடீர்னு ஒரு நாள், இது எப்படின்னா அஞ்சு நாள் என் பொண்டாட்டிக்கிட்ட பேசவே இல்லை. I was very busy my I T works. இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஆறாவது நாள் Sunday, hi day dear, I love you dear அப்படின்னா எங்கிருந்து ஒரு காதல். நடுவில் நடுவில் ஒரு ஃபோன் வரும்போது நடுவில் நடுவில் ஹை டார்லிங் எஸ் டெல்மே இப்படி போயிட்டு இருந்தா பரவாயில்ல.
எத்தனை பேர் லைஃப் ஸ்டைலில் என்ன பண்ண, சண்டே is for ஒய்ஃப்ங்க, Sunday is for personal லைஃபுங்க, ஒர்க்கெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. சரி, பர்சனல் லைஃப் ஒரே நாள் வந்துருமா? இது எப்படி இருக்குன்னா, பசியை நீங்கள் நீங்க தாகத்தை தயாரிக்கிறீர்கள், நீங்கள் பசியை உற்பத்தி செய்கிறீர்கள், இதெல்லாம் முடியாது, அது அதுவாக வர வேண்டும், ஆமா, யோசிச்சு பாருங்களேன்.
இயற்கையாக வர்றது விஷயம் அது.
ஒன் டே டைம்ல ஆன்மீகத்தை ஃபுல்லா கரைச்சு குடிச்சிட்டேன், கிழிச்ச ஆன்மீகத்துக்குள்ளேயே திரியிறவனுக்கே ஆன்மீகம் தெரியல. ஆன்மீகத்தை ஒரே நாள்ல, அதனாலதான் இவங்களை கல்லு போடுங்கிறது, பேரை மாத்துங்கிறது, இன்னொரு ஜோதிடர்களை ஏதோ ஒண்ணு சொல்றது, எதையாவது ஒண்ணு சொல்றது.
என்னமோ சொல்லணுமேன்னு சொல்றாங்க. சொல்லி
அப்ப என்ன ஆகுதுன்னா, இவங்க இவங்களுக்கு ஏன்னா எதை தின்னா பித்தம் தீரும். இவங்களுக்கு வந்து பக்தி பண்ணலாம் டைம் கிடையாது. Sunday is going to complete now.
Fast remedy.
ஆமா, சண்டே இப்போ மணி ஏழு, இன்னும் மூணு மணி நேரம் தான் சண்டே.
ம் ம்
ஒய்ஃபோட வா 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 மூவி போகலாம்.
ம்
இப்போ அஸ்ட்ராலஜர் ஃபோன் பண்றாரு, என்னங்க அந்த கல்லுக்கு பணம் போட சொன்னனே, ஓகே டேக் GPay ஓ லீவ், ப்ராப்ளம் சால்வ்னு நினச்சிக்கிறாங்க.
ம் ம்
இதை விட ஒரு பெரிய ப்ராப்ளம் இங்கே போயிட்டு இருக்கு. இதை சொன்னா நீங்க சிரிப்பீங்க. இந்த ஆள் என்ன பண்றான், இந்த தடித்த தோல் சுஜாதா சொன்ன மாதிரி தான், நம்மளெல்லாம் ஒரு மாதிரி வளர்த்துனாங்கன்னா இவங்க ஒரு மாதிரி வளர்ந்துருக்காங்க, ரொம்ப மென்மையான மனதோட வளர்ந்துருக்காங்க. அப்ப என்ன பண்றது, ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி, ஒய்ஃப் ஏதாவது திட்டுறா அப்படின்னா ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு, கடுமையான வார்த்தைகளால, கெட்ட கெட்ட வார்த்தைகளால பேசிடுறது.
ம்
ஒய்ஃபும் என்ன பண்றது, ஹஸ்பண்டை கெட்ட கெட்ட வார்த்தையா பேசிடுறது. இப்ப ரெண்டு பேர் பண்ண தப்புக்குமே மன்னிப்பு இல்லைங்கிறது ரெண்டு பேருக்குமே தெரியும். ரெண்டு பேர் பண்ண தப்புக்கும் மன்னிப்பே கிடையாது. நீ பேசின வார்த்தைக்கெல்லாம் உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன், என் மூஞ்சிலேயே முழிக்காத, இதான் நிலைமை.
ம் ம்.
இப்ப இவங்க ரெண்டு பேருத்துல எவனோ ஒருத்தன் வந்து என்ன பண்றான், ஜோசியம் பார்க்க போறாங்க. இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர். அப்போ அந்த ஜோசியர் என்ன சொல்றார், இதெல்லாம் மோகினியோட விளையாட்டு, உங்களுக்கு குட்டி சாத்தான யாரோ ஏவி விட்டுருக்காங்க அப்படிங்கிறான். இந்த லூசு பையன் என்ன நினைச்சுக்கிறான், தான் உடம்புல குட்டி சாத்தான் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு அந்த பேய் ஓட்டுறவங்கள்ட்ட வராங்க. சாமி என்ன நீங்க தான் சாமி கிளியர் பண்ணணும். அப்ப சாமி ஏய் சாத்தானே அப்படிங்கிறாங்க. இவர் ஒண்ணு ஆ அப்படிங்கிறது. நீங்க இதெல்லாம் நான் பேர் சொல்ல விரும்பல, உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோலாம். டேய் உண்மையிலேயே உனக்கு பேய் வந்துருச்சு இல்ல, அவனுக்கு தேவை என்னன்னா பொண்டாட்டி கூட சமாதானம் ஆகணும். இவ்வளவு நாள் பேசுனதெல்லாம் இவன் பேசல, பேய் பேசிச்சு அப்படின்னு பேய் மேல பழிய போட்டு இந்த இந்த ஆள் தான் சொல்றான்ல, அவன் சொல்றதுக்கெல்லாம் ஆ ஆமா, ஏய் எங்க இருந்து வந்திருக்க, நான் கும்பகோணத்துல இருந்து வந்திருக்கேன்டா. டேய் நான் ஒரு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா நீ பத்து ரூபாய்க்கு நடிக்கிறியே அப்படிங்கிற மாதிரி அந்த பேய் சாமியார் தான் நினைக்கிறான். நமக்கு வேலையே இல்லை, அவனே நடிக்கிறான், அவனே காசு கொடுக்குறான், பேய் போயிருச்சுன்னு அவனே சொல்றான். ஏ பேயே இப்போ ஓடிரு, சரி நான் ஓடிடுறேன், வா வா இறங்கு வா அப்படின்னு. இதே வேலைதான் ஆத்தாக்காரி மாதிரி ஆத்தா விஷயத்துலயும் நடக்குது. நமக்கு நல்லா தெரியும். என் பக்கத்துல ஒருத்தர் இருந்தார், இப்பதான் பேச்சு சுவாரஸ்யமாகுதுன்னு நினைக்கிறேன். என் பக்கத்துல ஒரு பையன் இருந்தார், அழகு குத்துற ஃபங்க்ஷன் மேடம். நான் யாரையும் கிண்டல் பண்ணலப்பா, என்னை பத்தி உங்களுக்கு தெரியும், என் குணமே அப்படிதான். அழகு குத்துற ஃபங்க்ஷன் ஆடுறாரு இப்படி. நான் பக்கத்துல போய் என்ன சொன்னேன், டேக் அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே அப்படி நின்றுட்டாரு. ஆக நீ சாமி ஆடல, சும்மா தானே பண்ண அப்படின்னு உடனே போங்க சாமி வந்துருச்சுன்னு திரும்பவும் கண்டினியூ பண்றாரு. அப்ப நான் யோசிக்கிறேன், பேய் வச்சு மட்டும் இங்க பிசினஸ் இல்ல, பேய் ஒரு பிசினஸ், குட்டிச்சாத்தான் ஏவல் சூனியம் வைப்பு வைப்பு ஜின்னு ஜின்னு ஜொன்னு ஒரு பத்து இருக்கு. ஏன்னா அதுதான் எனக்கு தெரிஞ்சு நான் படிச்சிருக்கேன், நான் சயின்ஸ்ல படிச்சது சொல்றேன். இதுக்கு பேரு ஜின்னும்பாங்க இதும்பாங்க. அப்போ பேய் எல்லாம் இல்லையா? இருக்குங்க. யார் இல்லைன்னா? பேய்க்கு வேலை என்ன? என்ன மகேஷ் கொன்னுட்டான், நான் மகேஷை பழி வாங்கிட்டு தான் மேல் உலகத்துக்கு போவேன். நான் மகேஷை பழி வாங்குறதுல ரொம்ப பிஸியா இருக்கேன். இந்த லூச்சு பையன் என்ன ஒரு கண்டென்ட்டா வச்சு ஹே பேயே கமான் டேய் கம்முன்னு போடா, நானே வெறியில இருக்கேன். பேய்க்குன்னு ஒரு பர்பஸ் இருக்கும்ல. இப்போ மேடம் என்ன பண்ணுவாங்க, இந்த மீடியா இந்த ஷூட்டிங் முடிஞ்சோடனே அவங்க வீட்டுக்கு போவாங்க. இவங்களை கூப்பிட்டு இங்கிலாந்து வரீங்களா ஒரு ட்ரிப் போகலாம் அப்படின்னா, இங்கிலாந்து வரணுமா, டே கம்முன்னு போடா எனக்கு வேலை இருக்கு. அந்த மாதிரிதான் சம்பந்தமே இல்லாம ஏன்ப்பா கண்டென்ட் பண்றீங்க? சாமி ஆடுறது ஒரு கண்டென்ட், குறி சொல்லுதல் ஒரு கண்டென்ட். குறி சொல்றேங்கிற பேர்ல அத்தா நான் வந்துட்டேன் அத்தா, உடனே அவன் முடிய பிடிக்கிறது, நடு முடிய புடுங்கிறது, ஒரு தேங்காய் எடுத்து அவன் மண்டை மல்ல டொம்முன்னு அடிக்கிறது. ஸோ ப்ளீஸ் பாய்ஸ், இதுல நீங்க இந்த வேலையெல்லாம் பண்றதுனால தான் மேடம் இவ்வளவு கேவலமா கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்க? ஏன் யங்கர் ஜென்ரேஷன் இதெல்லாம் யங்கர் ஜென்ரேஷனுக்கு ஜிமிக்ஸுப்பா, அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்ப்பா, இந்த வீடியோலாம் அவங்க பார்த்துட்டாங்கப்பா.
இது
மோகினி is the old old fashion. மோகினி குட்டிச்சாத்தான். See, we can not derive new pace இல்லையா? We need to continue with the old pace. But சத்தியமா சொல்லுங்க, எவனாவது மோகினியை பார்த்துருக்கிறீங்க? நானும் பார்த்ததில்லை, நீங்களும் பார்த்ததில்லை. யாராவது சாமியை பார்த்துருக்கீங்க? நானும் பார்த்ததில்லை, நீங்களும் பார்த்ததில்லை. அப்போ இதெல்லாம் என்னன்னா நம்பிக்கை, அவ்வளவுதான். இது உங்க படுக்கை அறையை போல. உங்க நம்பிக்கையை வெளியாட்டி நீங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை. மேபி நைட்டு நீங்க ரத்த காட்டேரிக்கு பயப்படலாம், வாய் மூட்டு நீங்க பயந்துக்கிட்டு நீங்க தூங்குங்க, உங்களை யாரும் வேண்டான்னு சொல்ல. ஆனா ரத்த காட்டேரியை கண்டென்ட் பண்ணி சம்பாதிக்காதீங்கப்பா. ரத்த காட்டேரிலாம் உங்கள்கிட்ட வராதுப்பா. இப்ப பிரச்சனை என்னன்னா மேடம், ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட சொல்லும் போது வெற்றி என்பது இறுதியானது, அறுதியானது, நமது படை தீவிரமாகட்டும்.
பட்
ஆமா, நீங்க பெரிய வீர அலெக்சாண்டர் இன்னொரு நாட்டோட போட்டி எடுத்து போறீங்க, பிரத்யங்கரா தேவியை கும்பிட்டுட்டு பிரத்யங்கரா என் கூட வா. ஆமா, பிரத்யங்கராக்குன்னு ஒரு வேல்யூ இல்லை. இப்ப ஏத்து விட்டுருக்காரு இருக்காரு, எங்க ஏத்து விட்டு குமார் இருக்காரு, ஏத்து விட்டு குமார் என் கூட சண்டை, ஒரு பேருக்கு சொல்றேன். மிஞ்சி போனா நான் என்ன செய்யலாம்? லோக்கல் ஏரியா எஸ்ஐட்ட சொல்லலாம். அந்த ஆளு என்கிட்ட வந்து என்னப்பா குமார என்ன ராம ராம்ஜி வம்புளுத்தியாமே அப்படின்னு கேட்பாரு. நான் உடனே ஆர்மிகளே நேவிகளே யார் போரிசுங்களே வாங்க குமார் கூட சண்டை போடலான்னா, பிரதமர் என்ன நினைப்பாரு, யாருடா அந்த லூசு பையன் குமார் கூட சண்டை போடுறதுக்கு ஆர்மியாடா. அப்படிதான் நீங்க பிரத்யங்கரா கும்பிடுறது. ஒரு தேசத்தின் ராஜா ஒரு தேசத்தை கைப்பற்ற இந்திரஜித்து ராமனை ஜெயிக்க பண்ணது. பிரத்யங்கராவுக்கு ஒரு வேல்யூ இருக்குப்பா, பிளீஸ்பா.
இது எல்லாமே காமெடி ஆயிடுச்சு. எப்படி என் ஃபிளைட் என் குழந்தை மொக்கன்னுச்சோ, எப்படி இப்படி அழுத்துனா பிரியாணி பிரியாணி இப்ப மொக்கையாயிருச்சு. ஒரு காலத்துல நம்ம எல்லாம் கேட்போம், ஒரு சில ஒரு கம்யூனிட்டி ஒரு மதத்தை சார்ந்தவங்கள்ட்ட, என்னங்க பண்டிகை வந்துருச்சு ப பிரியாணி இல்லையா? அப்போ அப்போ பிரியாணிக்கு பிரியாணின்னு ஒரு மரியாதை இருந்தது. இப்போ என்னென்னமோ பேரு, இந்த பிரியாணி அந்த பிரியாணி அந்த பிரியாணி. இன்னும் நாய் பிரியாணி தான் நம்ம ஒன்றும் சாப்பிடல. நண்டு பிரியாணினா வாத்து பிரியாணி, கோழி பிரியாணி. ஷோ
அங்கே பாரு, பத்து பொறுத்து பார்த்த மூணாவது நாள் நான் மூணாவது மாதம் நான் டைவர்ஸ் ஆயிருக்கேன்.
ஹாப்பி உனக்கு பர்த்டே, ஹாப்பி உனக்கு பர்த்டே, இப்படி ஆயிடுச்சு. என் பொண்டாட்டிலாம் நான் அடிச்சிருக்கேங்க, இப்ப கூட தான் சொல்றேன். அடிப்பா, அப்புறம் திருப்பி அவ என்ன அடிப்பா.